om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது உனக்கு பணம் தேவைப்படுது. பண கஷ்டத்தால நீ மன கஷ்டம் அடைஞ்சு வருந்தி வாழுவதும் உருகி தவிப்பதும் எல்லாமே எனக்கு தெரியும். அதனாலதான் உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் போக்குறதுக்கு முதல் தேவையாக இருப்பது பணம்ன்ற காரணத்தினால உனக்கு தேவையான பணத்தை உன் கைகளை ஒப்படைப்பதற்காக வந்திருக்கேன். நீ நினைச்சது நிச்சயமா உன் கைகளை வந்து சேரதான் போகுது. அதுவும் கூடிய சீக்கிரமே அந்த மங்களகரமான நல்ல நாளில் உன் விருப்பங்கள் நிறைவேறி உன் கைகளில் சந்தோஷம் வந்து சேருவதை யாராலுமே தடுக்க முடியாது என் செல்வமே. கர்மாக்கள் எல்லாம் உன்னை சேர்ந்து கஷ்டப்படுத்தும் போது, அதன் பிடியில் சிக்கி தவிச்ச போது முருகா முருகான்னு நீ என்னதானே மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்த? அப்படி உனக்கான கஷ்டங்களை முழுமையாக நான் போக்குவேன்னு என்னையே நம்பிக்கிட்டு இருக்க உன்னை நான் ஒருபோதும் ஏமாத்த மாட்டேன். இனிமே உனக்கு வீணான குழப்பமோ கவலைகளோ வேண்டாம். உன் கர்ம வினைப்படிதான் இதுவரைக்கும் எல்லாமே நடந்தது. ஆனா இப்போது உன் கர்ம வினையை மாற்றி எழுத தயாராக உன் அப்பன் murugan வந்துட்டேன். உன் மன உளைச்சலை போக்கும் அருமருந்தாக நான் எப்போதுமே இருப்பேன்னு உனக்கு சொல்லியிருக்கேன் தானே. இதோ கண்ணீர் வடித்த உன் வாழ்க்கையில கவலைகளை போக்கி கஷ்டங்களை தீர்த்து மன சந்தோஷம் அடையக்கூடிய வகையில உன் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை உண்டாக்க போறேன். எப்போது நீ என்னை வந்து திருச்செந்தூர்ல பாப்பேன்னு தானே நீயும் ஏங்கிக்கிட்டும் எதிர்பார்த்துக்கிட்டும் இருக்க. கூடிய சீக்கிரமே உன்னை திருச்செந்தூருக்கு கூப்பிட்டு அந்த கடல் அலைகளில் நீ கால் நனைக்கும்படியும் சந்தோஷமா சிறப்பா கொண்டாடி மகிழும்படியும் ஒரு நல்ல தரிசனத்தை உனக்கு கொடுக்கிறேன். நீ விரும்பியபடியே எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்கும். நீயும் திருச்செந்தூர் வருவாய். உனக்கான வரங்களை நான் அள்ளி தருவேன். அந்த கடல் அலைகளும் கூட உன்னை வரவேற்க தயாராக இருக்குது என் செல்வமே. எப்பவுமே உன்னுடைய எண்ணங்களை மட்டும் உயர்வாக வச்சுக்கோ. யாரையும் பழிவாங்கணும்னு யோசிக்காத. எது எப்போ நடக்கணுமோ அது அப்போது சரியாக சிறப்பாக நடந்தே தீரும். மரத்துல இருக்கக்கூடிய பழங்கள் அழுகி போச்சுன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அது தானாகவே கீழே விழுந்துடும். அதே போல இந்த பூமியில் வாழக்கூடிய மனிதர்கள் உனக்கு கெடுதல் செய்யும் போது ஒரு கட்டத்துக்கு மேல தானாகவே கெடுதலின் மூலம் மாட்டிக்கிட்டு அவங்களே அழிஞ்சு போறத நீ கண் மூலமாக கண்களினால பார்க்க தான் போற. எந்த செயலும் சிறப்பாக அமையவே மாட்டேங்குதே நினைச்சு வருத்தப்பட்டு அழுதுகிட்டே இருக்காத. எதை எப்போது சிறப்பா செய்யணும்னு எனக்கு தெரியும். ஆண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, என்னுடைய பெண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அவரவர் செயல்களை சிறப்பாக செய்துதான் ஆகணுன்ற கட்டாயம் இருக்கு. நீ என்னதான் உற்சாகமா புத்துணர்ச்சியா இருந்தாலும் சோர்வு என்பது இயல்பான ஒண்ணுதானே.
என்ன நடந்தாலும் நீ சோர்வடைய கூடாதுன்றதுல ஒரு உறுதியோட இரு. ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. உன்னை சுற்றி உறவுகள், நண்பர்கள், குடும்பம்னு நிறைய பேர் இருக்கலாம். ஆனா அவங்க எல்லாரும் உனக்கு உதவி செய்வாங்கன்னு மட்டும் நீ நினைக்காத. ஏன்னா எதுவுமே நீ செஞ்சாதான் உனக்கு திரும்ப கிடைக்கும் என்பதை மனதில் முழுவதுமாக புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோ. உனக்காக காத்திருந்தே பழகிய எனக்கு இப்போது உனக்கான வரம் தரணும்னு தோணிடுச்சு. அதனால்தான் உனக்கான வரம் தரும் விதமாக, உன் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் போக்கும் விதமாக நீ எதிர்பார்த்தத உன் கைகளில் தரப்போறேன். ஆரோக்கியத்தில் உனக்கு இருந்த சில குறைபாடுகள் எல்லாம் இப்போது சரியாக போகுது. உன் கையில விலங்கு போட்டது போல எதையுமே உன்னால செய்ய முடியாம உன் உடல்நல குறைவால நீ கஷ்டப்பட்டதெல்லாம் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. ரொம்ப நாளா உன் உடம்புல இருந்த இந்த குறையும் கோளாறும் எல்லாமே சரியாகி நீண்ட ஆயுளோட நல்ல ஆரோக்கியத்தோட நீ வாழப்போகிறாய் என் செல்வமே. எப்பவுமே நீ பேசக்கூடிய வார்த்தைகள்ல கவனம் செலுத்து. வாழ்க்கை உனக்கு நிறைய கத்து கொடுத்துருச்சு. இனிமேலாவது எதை எப்படி செய்யணும்னு புரிஞ்சுக்கிட்டு பக்குவத்தோட இருக்க ஆரம்பி. பாதியில் விட்ட விஷயங்களையெல்லாம் மறுபடியும் தொடங்கு. இனி எதையுமே எந்த சூழ்நிலையிலுமே பாதியில் விடக்கூடாது. முழு நம்பிக்கையோட முழு முயற்சியையும் செய்ய பழகு. உன்னுடைய படிப்பு தான் உன் வாழ்க்கையின் இருளை போக்கக்கூடிய ஒளியாக இருக்கும். படிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் படாதே. எல்லாவற்றிலும் உன்னுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு உன்னுடைய கல்வியும் உன்னுடைய உழைப்பும் தான் உனக்கு கை கொடுக்கமாக இருக்கும்ன்றதை புரிஞ்சுக்கோ. என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நீ ஒருபோதும் நினைக்காதே. உனக்கு நம்பிக்கை ஒளியாக இந்த murugan நான் இருப்பேன். உன் இதயத்திற்குள் என் ஒளி பாய்ந்து உனக்கு நம்பிக்கை கொடுத்து உன்னை சிறப்பாக உயர்வாக வாழ வைக்கும். உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட வந்து சொல்லு. ஓம் முருகான்னு நீ ஒரு நூத்தி எட்டு முறை தினமும் சொல்ல ஆரம்பிச்சீனா ஒரு கட்டத்துக்கு மேல உன் மனசுக்குள்ளேயே ஒரு அமைதியும் பக்குவமும் திறமையும் செழிப்பும் செல்வாக்கும் கூட வந்துடுமே செல்வமே. நான் சொல்றதையெல்லாம் கேட்கும்போது இது நிஜமாவே நடக்குமான்ற எண்ணமும் யோசனையும் உனக்கு வரலாம். ஆனா நீ சொல்லி சொல்லி பார்த்தீனா அது உன் வாழ்க்கையில அற்புதமாக நடப்பதை உன்னாலேயே உணர முடியும். உனக்கு வேணுங்கிறதையெல்லாம் அள்ளி கொடுக்கணுன்ற எண்ணம் கொண்ட கருணை பொழியும் இந்த கந்தபிரான் கந்தபெருமானாக நான் இருந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் சிறப்பாக நடத்தி முடிப்பேன். இந்த பூமியில நீ வாழ்றதுக்கான ஒரே காரணம் உன்னுடைய குடும்பம் தானே. நிச்சயமா நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமா சிறப்பா வாழ்வதற்கு உண்டான எல்லா வழிகளையும் நான் அமைச்சு தர்றேன். வாழ்க்கை ஓடுன ஓட்டத்துல நீ ரொம்ப தூரம் போயிட்ட. ஆனா இன்னுமே உன் மனசுல திருப்தி வரல. எதையோ தொலைச்சது போல ஒரு உணர்வு இருக்கு. எதையுமே செஞ்சு சாதிக்காத மாதிரி ஒரு யோசனையும் எண்ணமும் எப்போதுமே உனக்குள்ள இருக்கு. ஒரு நிமிஷம் உன் வாழ்க்கையை திரும்பி பாரு. நீ இதுவரைக்கும் வேற எதையும் தொலைக்கல. உன்னை நீயே தொலைச்சிக்கிட்டு தான் தேடிக்கிட்டு இருக்க. உனக்கான வாழ்க்கையை இன்னும் நீ வாழவே ஆரம்பிக்கல.
மற்றவங்களுக்காக யோசிச்சதும், மற்றவங்களுக்காக வாழ்ந்ததும், மற்றவங்களுக்காக பயப்பட்டதும், மற்றவங்களுக்காக கவலைப்பட்டதும் எல்லாமே போதும். இனிமேலாவது உன் வாழ்க்கையை உனக்காகவும் கொஞ்சம் யோசி. உனக்கு என்ன செய்யணுங்கிறதையும் யோசிச்சு செய்ய பழகு. தான தர்மம் செய்யக்கூடிய நல்ல மனசு உனக்குள்ள இருந்தாலும் நீ பெரிய செல்வந்தனாக இல்லையேன்ற எண்ணம் உனக்குள்ள இருப்பது எனக்கு தெரியும். நிறைய நல்ல விஷயங்களை நீ செய்யணும்னு யோசிக்கிற, ஆனா உன் கைகள் அதற்கு ஏற்றாற் போல இருப்பு இல்லை. இருந்தாலும் இரக்கம் கொண்ட நல்ல மனசு உனக்குள்ள இருக்குது தானே. எல்லாருக்கும் உதவக்கூடிய வகையில தான் இப்போது உனக்கான வசதி வாய்ப்புகளை நான் பெருக்க போறேன். நீ நேர்மையாக இருக்கிறதுனால எப்பவுமே எல்லார்கிட்டையும் தலை நிமிர்ந்து தைரியமா கர்வமா துணிச்சலா பேசுற. அந்த தைரியம்தான் எனக்கு மிகவும் பிடிச்ச விஷயம். ஏன்னா வேஷம் போட்டு நடிக்கிறவங்க கிட்ட இந்த உண்மையும் தைரியமும் இருக்காது. ஆனா நீ உண்மையா இருக்க, மனசுல பட்டதை பேசுற, என் மேல நம்பிக்கை வச்சு உன் வாழ்க்கையில எல்லா முயற்சிகளையும் செய்யற. அப்படி இருக்கும்போது அதற்கு பலன் கிடைக்காமல் இருக்குமா என்ன? ஆனா ஒண்ணு, எல்லா விஷயங்களும் உடனே நடக்கணும், எல்லாத்துக்குமே உடனே பலன் கிடைக்கணும்னு எதிர்பார்க்காத. ஒவ்வொரு முறையும் நாம நினைச்சது நடக்குதா நடக்குதான்னு யோசிச்சுக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் நான் உனக்கு செய்யறனான்னு என்னையே சோதித்து பார்த்து கொண்டும் இருக்காதே. இப்படி யோசிச்சுக்கிட்டே இருந்தீன்னா உன் மனசு அமைதி இல்லாமல் தான் இருக்கும். ஒரு கடமையை சரியா செஞ்சிட்டீன்னா நம்பிக்கையோடு அதை நினைச்சுக்கிட்டு அதற்கான பலனை நிச்சயமாக நான் தருவேன். நீ பேசுற வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இரு. ஏன்னா எதிர்மறை வார்த்தைகள் சட்டுன்னு வாயிலிருந்து வந்துடும். ஆனா அதை வாரி கொட்டுன வார்த்தைகளை மறுபடியும் அள்ளிக்க முடியாது. அது எதிரில் இருக்கிறவங்களோட மனசை நோகடிச்சிடும். அதனாலதான் கவனமா இருந்து கடமையை செய், எப்போதும் அவசரப்பட்டு பேசாதன்னு சொல்றேன். உன்னை சுற்றி எப்போதும் பாதுகாப்பாய் நான் இருக்கும்போது நீ கலங்கவே வேண்டாம். உனக்கான பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில நடக்கும். அதை நானே உனக்கு நடத்தி தருவேன் என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கை பயணத்துல அடுத்த கட்டத்துக்கு நீ தயாராக இரு. உன்னை குத்தி காட்டி பேசும் மனிதர்களுக்கும் உன்னை சுட்டி காட்டி பேசும் மனிதர்களுக்கும் இடையில நீ சிரிச்சுக்கிட்டே சமாளிச்சு வாழ்றதுதான் வாழ்க்கையில உனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலாக இருக்கும். உன் மனசுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் என்கிட்ட வந்து சொல்லு. தேவையற்ற கவலைகளை தூக்கி போட்டுட்டு நிம்மதியாக வாழ பழகு. உன் மனசு மூலமாக தான், உன் மனசு சந்தோஷமாக இருப்பதின் மூலமாக தான் நீ எல்லா விஷயங்களையும் ரசிச்சு அனுபவிக்க முடியும். என்னடா இது, என்ன வாழ்க்கைன்னு தனிமையில் தவிக்கிறோமே நினைச்சு வருந்தாத. உன்னால் எல்லாத்தையுமே மறக்கவும் முடியும், கடந்து வரவும் முடியும். உனக்கு பலத்தை கொடுத்து தேவையற்ற பயத்தை போக்கி உன்னை வெற்றியாளனாக நான் மாத்துறேன். எப்போதும் உன் வேலைகள்ல நீ உற்சாகமாக இரு. உனக்கு துணையாக நான் இருப்பேன் என் செல்வமே.
உன் மனசுக்கு வேலை இருக்குதோ இல்லையோ, காலையில எந்திரிக்கும் போதே தேவையற்ற கவலைகளை உன் கண்ணு முன்னால கொண்டு வந்து நிறுத்திடுது தானே. அந்த மனசை அமைதிப்படுத்து. எப்போதுமே நல்லதையே நின, நல்லதையே யோசி. எல்லாமே நல்லதாக நடக்க என் அப்பன் murugan thunai இருப்பார்னு நம்பு. உன்னுடைய மனசு ஒண்ணுதான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதமாக இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு உன் மனசை தெளிவா வச்சுக்கிட்டீன்னா யாராலும் உன்னை வீழ்த்தவோ அழிக்கவோ முடியாது. நீ நம்பி உன்னை கைவிட்டவர்கள் பல பேர் இருக்கலாம். ஆனா உன் நம்பிக்கையை காப்பாத்தி உனக்கு கை கொடுப்பது இந்த murugan தான்றதை மறக்காத. உனக்கு எது நிர்ணயிக்கப்பட்டதோ அதை நிச்சயமாக உன்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன். எல்லாத்தையும் தாண்டி உன் வாழ்க்கையில நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கையில நீ எவ்வளவு வசதி படைச்ச வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சரி, கஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சரி, நீ வளர்ந்து வந்த அந்த சூழ்நிலையில இருந்த விஷயங்களை ஒருபோதும் மறக்காதே. அதுதான் இனி வரக்கூடிய நாட்களில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல உனக்கு உதவிகரமான அனுபவமாக இருக்கும். om muruga போற்றி.